என் அன்பு குழந்தையே, நீங்கள் சொல்வது போல் நிஜமாகவே என் கையில் ஒன்று கிடைக்குமா, என்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறுமா என்று கவலை கொள்ளாதே என் செல்லமே. நீ என்னிடம் மனமுருகி வேண்டினால் நிச்சயம் அது உனக்கு கிடைக்கும். எதை எதிர்பார்த்தாயோ, எதற்காக காத்திருக்கின்றாயோ அதுவே உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. நீ என்னிடம் வைத்த அனைத்து வேண்டுதல்களையும் உனக்காக நான் நிறைவேற்றிக் கொடுக்கப் போகின்றேன். உன்னை யார் காயப்படுத்தினாலும் அதற்கு மருந்தாக உன்னுடைய அப்பா பெருமாள் நான் இருப்பேன் என் செல்லமே. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் நீ கவலைப்படாதே, உன்னுடன் நான் இருக்கின்றேன். நீ என் மீது வைத்துள்ள நம்பிக்கை ஒருபோதும் வீணாகாது. உனக்கான விஷயங்கள் நல்லபடியாக நடக்க வேண்டும். நீயும் உன்னுடைய குடும்பமும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் நல்ல ஆரோக்கியத்துடனும் இருக்க வேண்டும் என்றுதானே வேண்டினாய். அத்தனை விஷயங்களையும் சரி செய்து நல்ல செல்வ வளத்தோடும் நலமான நல்ல ஆரோக்கியத்தோடும் உங்களை நான் வாழ வைக்கின்றேன். பெருமாளை நம்பியவர்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் துன்பம் ஏற்படாது. பிரச்சனைகளை சாதனையாக மாற்றுவார்கள் என்பதை இப்போது உன்னுடைய வாழ்க்கையின் மூலமாகவே நீ உணரப்போகின்றாய். உன் பிரச்சனைகளை எல்லாம் என்னிடம் சொல்லிவிட்டு உனக்கு என்ன வேண்டுமோ அந்த வேண்டுதலையும் என்னிடம் சொல்லிவிட்டு உன்னுடைய வேலையையும் கடமைகளையும் மட்டும் சிறப்பாக செய் என் தங்கமே. நடந்ததை நினைத்து நினைத்து நீ வருத்தப்பட்டதெல்லாம் போதும். இனி உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னுடைய கைகளில் உனக்கானதை கொண்டு வந்து தரப்போகின்றேன். உன்னை காயப்படுத்துபவர்களுக்கும் உன்னை குறை சொல்பவர்களுக்கும் வார்த்தைகளால் பதில் சொல்லாதே. உன்னுடைய வாழ்க்கையே அவர்களுக்கு பதிலாக இருக்கும்படி நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன்னுடைய ஆசைகள் எதுவுமே கனவாக நின்று விடாது என் செல்லமே. அத்தனையையும் விரைவில் நான் நிறைவேற்றி காட்டுகின்றேன். ஒரு மனித பிறவியாக உன்னுடைய ஆசைகள் எல்லாமே நியாயமானதுதான். அதை நிறைவேற்றிய வேண்டியது தந்தையான எனது பொறுப்பு. மற்றவர்கள் கூறுவதை செய்யாமல் உன்னுடைய மனதில் நீ என்ன நினைக்கின்றாயோ என்ன யோசிக்கின்றாயோ அதை மட்டும் செய். மற்றவர்கள் ஆயிரம் கூறுவார்கள், ஆனால் அதை கேட்காமல் நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் உன்னுடையதாக இருக்க வேண்டும். உன்னுடைய குடும்ப சூழ்நிலையும் உன்னுடைய வாழ்க்கையும் உன்னுடைய பொருளாதாரமும் உனக்குதானே தெரியும். பிறகு எப்படி உன்னை பற்றி மற்றவர்களால் முடிவு எடுக்க முடியும்? சந்தோஷத்தை அடுத்தவர்களிடம் தேடாதே. உன்னுடைய சந்தோஷத்தை உனக்குள் தேடினால் நிச்சயம் மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். ஒரு சின்ன சந்தோஷம் கிடைக்கும், ஒரு சிறிய அளவில் நிம்மதி கிடைக்கும் என்பதற்காக எந்த தவறையும் செய்து விடாதே என் செல்லமே. சின்ன சின்ன சந்தோஷங்களை விட வாழ்நாள் முழுவதும் மன நிம்மதியோடு இருப்பதுதான் முக்கியம். நீ ஒரு முறை என்னை முழுவதுமாக நம்பினால் போதும், நான் எப்போதும் உனக்கு துணையாய் வந்து நிற்பேன். ஏமாற்றம் என்பது உன்னுடைய அருகில் உள்ளவர்களை பற்றி நீ புரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்புதான். யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நீ அவர்களிடம் எதிர்பார்த்து போய் நிற்கும் போதுதான் உணர்ந்து கொள்வாய். இவ்வளவு நாட்கள் நீ எதற்காக காத்து கொண்டிருந்தாயோ அதை நான் நிறைவேற்றி உனக்கானதை உன்னுடைய கைகளில் தரும் வேளை வந்துவிட்டது. இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும். என் ஆசியோடு உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நீ ஆசைப்பட்டதெல்லாம் உன்னுடைய கைகளில் வந்து சேரும். உன்னுடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்ற உன்னுடைய அப்பா நான் இருக்கும்போது நீ கவலையை விட்டுவிடு என் செல்லமே. நீ நினைத்தது அனைத்துமே நடக்கும். நீ அதற்கான முயற்சிகளை மட்டும் செய்தால் போதும். உனக்கான வெற்றியை நான் தருவேன் என் தங்கமே. எதை மனதில் நினைத்துக் கொண்டு இப்போது என்னை கேட்க வந்தாயோ, அதாவது என்னுடைய வார்த்தைகளை கேட்க வந்தாயோ, அதையே நான் உனக்கு அள்ளித் தருகின்றேன். என்ன கிடைத்தாலும் உன்னுடைய Perumal ஆசீர்வாதத்தோடுதான் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கின்றது என்பதை அறிந்து கொண்டு நடக்கும் அத்தனை விஷயங்களையும் ஏற்றுக்கொள்ள பழகு. என் வாழ்க்கை எப்போது மாறும் என்று கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே என் செல்லமே. உன் காலம் விரைவில் மாறும். உன்னுடைய வாழ்க்கையும் விரைவில் மாறி நீ சந்தோஷமடைய போகின்றாய். எந்த துன்பமும் உனக்கு வரவிட மாட்டேன். உன்னை என்னுடைய கண்களில் வைத்து நான் பார்த்து பார்த்து பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன். உனக்காக இனி எல்லாமே உனக்காக நல்லதாகவே மட்டும்தான் நடக்கும். உன்னுடைய மனதிற்குள் இருக்கும் அத்தனை குழப்பங்களும் எனக்கு தெரியும். மனக்குழப்பங்கள் அனைத்தையும் மாற்றியமைத்து அதற்கு ஒரு நல்ல தீர்வையும் கொடுத்து உன்னுடைய மனதிற்குள் மகிழ்ச்சியை கொண்டு வருவது என்னுடைய முழு பொறுப்பு. உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை நான் பல அனுபவங்களை கற்றுக் கொடுத்துள்ளேன். ஏன், எதற்காக, எப்படி நடந்தது என எல்லா விஷயங்களையும் புரிந்து கொண்டு இனி உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக வாழ முயற்சி செய்ய செல்லமே. நம்பிக்கையோடு போராடு, நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, எதற்கும் பயப்படாதே. என்னை மீறி உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. உன்னுடைய மனதில் இனம் புரியாத குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் தான் என்ன செய்வதென்று தெரியாமல் கலங்கிக் கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, எப்போதும் என்னை நினைத்துக் கொண்டு என்னுடைய நாமத்தையே உச்சரித்துக் கொண்டிரு. அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பயம் வராது. என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து என்னுடைய நாமத்தை அடிக்கடி உச்சரி. உன்னுடைய மனக்குழப்பத்திலிருந்து நான் உன்னை மீட்டெடுப்பேன். நீ வருத்தப்படுவதை பார்க்கும்போது என்னுடைய மனம் வலிக்கின்றது. நீ நான் கூறும் ஆலோசனைப்படிதான் நடந்து கொள்கின்றாய். அதில் எந்த குறையும் கிடையாது. நீ உன்னுடைய துன்பங்களை எல்லாம் சந்தித்து முடித்து விட்டாய்.
நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்கள் முன்னிலையில் தைரியமாக நின்று போராடி நீ வெற்றி பெற்று விட்டாய். ஆனால் தனிமையில் நீ கோழையை போன்று அழுது கொண்டிருக்கிறாய். அழாதே என் குழந்தையே, உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான பாடத்தை நான் அவர்களுக்கு கொடுக்கின்றேன். உன்னுடைய அப்பா எல்லா கஷ்டங்களையும் மாற்றுவேன். உன்னுடைய துன்பங்களையும் துயரங்களையும் பொறுத்து கொண்டு கடந்து வா. என்னுடைய பாதங்களை சரணடைந்து விட்டாய். இப்படி இருக்கையில் உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? என் கண்மணியே, கூடிய விரைவில் நீ நினைத்ததெல்லாம் நடக்கப் போகின்றது. உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் வலுப்பெற்றுவிட்டது. உன்னை காயப்படுத்தி அவமானப்படுத்தியவர்களுக்கு மத்தியில் உன்னை தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். என் மீது முழுமையான நம்பிக்கை வை. இது என்னுடைய சத்திய சுப வாக்கு. உன்னுடைய வாக்கு என்றுமே பொய்க்காது. உன்னை காயப்படுத்தியவர்கள் மேல் கோபப்படாதே, பொறுமையாக இரு. அவர்களுக்கு தக்க சமயத்தில் அவர்களுக்கான நித்திய பாடத்தை நான் அவர்களுக்கு கற்பிப்பேன். அனைத்தையும் மறந்து சந்தோஷமாக இரு. எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு. காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றதே, இன்னும் நமக்கான காலம் வரவில்லையே என்று புலம்பிக் கொண்டிருக்காதே. நடக்காமல் போய்விடுமோ, இல்லை ஒருவேளை நாம் இழந்து விடுவோமோ என்றெல்லாம் மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கிறாய். தங்கமே, இப்போது நடக்கும் எந்த சூழ்நிலை உன்னை குழப்பிக் கொண்டிருக்கின்றது? உன்னுடைய மனம் விரும்பும் எதையும் நான் இழக்கச் செய்ய மாட்டேன். உன்னை சந்தோஷமாக வைத்துக் கொண்டிருப்பது உன்னுடைய அப்பாவாகிய என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது நடக்கும் சூழலையெல்லாம் நான் கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய மனதில் இருக்கும் வலிகளும் மற்றவர்கள் உன் மீது செலுத்துகின்ற அம்பு போன்ற வார்த்தைகளையும் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. அனைத்தும் பயனற்றது. நீ அதற்கு எந்த பதிலையும் சொல்லாதே. என்னுடைய அப்பா எனக்கு இருக்கின்றார் என்று நம்பிக்கையோடு இரு.